ஒரு நேர்மையான கேள்வி கேட்கிறேன். மாத சம்பளம் வரும் நாள் நீங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்களா? ஆனா மாதம் முடிவில் பேலன்ஸ் பார்த்து சின்ன டென்ஷன் வருதா? கவலைப்படாதீங்க, இன்றைக்கு அது மாறப்போகுது. இந்த வீடியோ முடியும் நேரத்துக்கு உங்க பணம் எங்க போகுது, அதை எப்படி கட்டுப்படுத்தணும் தெளிவா தெரிஞ்சிருக்கும். முதல்ல ஒரு உண்மை: பணம் மாயமாவதில்லை, அது திட்டமில்லாமல் தப்பிக்குது. சரி, பட்ஜெட் என்றால் என்ன? பட்ஜெட் என்றால் பணம் செலவாகும் முன்பே அதுக்கு வேலை அசைன் பண்ணுவது. சம்பளம் வந்த பிறகு யோசிப்பது தவறு. சம்பளம் வருவதற்கு முன்பே திட்டம் போடணும். நினைவில் வைக்கணும், பட்ஜெட் இல்லாத பணம் திசை தெரியாத கார் மாதிரி. இப்போ ஒரு முக்கிய கேள்வி: உங்க லாஸ்ட் மந்த் ஃபுட் டெலிவரி செலவு எவ்வளவு? தெரியலையா? அதுதான் பிரச்சனை. நாம் ட்ராக் பண்ணாத செலவு கண்ட்ரோல் பண்ண முடியாது. அடுத்த ஸ்டெப், உங்க வருமானம். உதாரணத்துக்கு மாத வருமானம் நாற்பதாயிரம் ரூபாய். இதுதான் உங்க முழு மணி பவர். ஆனா இந்த பவர் எவ்வளவு தூரம் போகுது? அதை பார்க்கலாம். முதலில் fixed expenses: rent, E M I, insurance, E B bill. இவை வராமல் இருக்காது. இவங்க தான் உங்க சம்பளத்தோட ஃபர்ஸ்ட் கிளைம் ஓனர்ஸ். ஒரு ரூல் நினைவில் வையுங்க: இந்த ஃபிக்ஸ்ட் எக்ஸ்பென்சஸ் உங்க வருமானத்தோட பாதியை தாண்டக்கூடாது. இப்போ ஒரு சின்ன கால்குலேஷன் பண்ணுங்க. உங்க நிலை என்ன? சரி, இப்போ ஒரு லைஃப் சேஞ்சிங் ஹேபிட். ஒரு மாதம் மட்டும் செலவு செய்த ஒவ்வொரு ரூபாயும் எழுதுங்க. டீ கூட, ஸ்நாக்ஸ் கூட, ஆன்லைன் ஆஃபர் கூட. ஏன் தெரியுமா? பிரெயின் பார்க்கிறதையே கண்ட்ரோல் பண்ணும், பார்க்காததை இக்னோர் பண்ணும். இந்த ஒரு ஹேபிட் மட்டும் ஃபாலோ பண்ணினா உங்க செலவு தானாகவே குறைய ஆரம்பிக்கும். அடுத்த வீடியோ பகுதியில மீதமுள்ள பணத்தை எப்படி பர்சன்டேஜ் யூஸ் பண்ணி டிவைட் பண்ணணும், அதை ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். நினைவில் வையுங்க, பணத்தை கட்டுப்படுத்த ஆரம்பித்தவனே வாழ்க்கையை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சவனாக மாறுறான்.
சரி, இப்ப வரைக்கும் நாம் என்ன பார்த்தோம்? வருமானம் தெரிஞ்சுக்கிட்டோம், ஃபிக்ஸ்ட் செலவுகள் கண்டுபிடிச்சோம், செலவு எழுதணும் என்பதையும் புரிந்து கொண்டோம். இப்பதான் ரியல் கண்ட்ரோல் ஆரம்பிக்குது. Income minus fixed expenses equal to freedom money. இந்த ஃப்ரீடம் மணி தான் உங்க வாழ்க்கை தரத்தை முடிவு செய்யும். உதாரணத்துக்கு வருமானம் நாற்பதாயிரம், ஃபிக்ஸ்ட் செலவு இருபதாயிரம், மீதம் இருபதாயிரம் ரூபாய். இதத்தான் பலர் தவறாக ஹேண்டில் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த பணத்துக்கு வேலை அசைன் பண்ண மாட்டாங்க. அதனால தான் மாதம் முடிவில் எங்க போச்சுன்னு கேட்க வேண்டி வருது. இப்ப நம்ம ஒரு பவர்ஃபுல் மெத்தட் யூஸ் பண்ண போறோம். பெயர் பர்சன்டேஜ் பட்ஜெட் மெத்தட்.
இந்த மெத்தட் என்னன்னா, பணத்தை ஃபீலிங்க்கு அல்ல, பர்சன்டேஜுக்கு பங்கிடுவது. சரி, இந்த இருபதாயிரத்தை எப்படி பிரிக்கலாம்? முப்பது சதவீதம் உணவு மற்றும் கிராசரிஸ், பதினைந்து சதவீதம் பயணம் ஃபியூவல், இருபது சதவீதம் சேவிங்ஸ், பத்து சதவீதம் என்டர்டெயின்மெண்ட், பத்து சதவீதம் ஷாப்பிங், பதினைந்து சதவீதம் எமர்ஜென்சி ஃபண்ட். இப்ப பாருங்க, உங்க பணம் திசை தெரியாமல் போகல. ஒவ்வொரு ரூபாய்க்கும் ஜாப் கிடைச்சிருக்கு. சேவிங்ஸ்க்கு பர்சன்டேஜ் ஃபிக்ஸ் பண்றது தான் ஃபியூச்சர் ஸ்ட்ரெஸ் குறைக்கும் முதல் ஸ்டெப். பலர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? மிச்சம் இருந்தா சேமிக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா, மிச்சம் எப்பவும் இருக்காது. அதனால ரூல் என்ன? First save, then spend. இது ரிச் பீப்புள் சீக்ரெட் இல்ல, இது டிசிப்ளின்ட் பீப்புள் ஹேபிட். இன்னொரு முக்கிய point, emergency fund. Life warning கொடுக்காது. அச்சானக் மெடிக்கல் செலவு, வெஹிக்கிள் ரிப்பேர், ஃபேமிலி எமர்ஜென்சி. அப்போ கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ண வேண்டாம் என்பதற்காக எமர்ஜென்சி ஃபண்ட் தேவை. இந்த ஃபண்ட் இருந்தா ப்ராப்ளம் வந்தாலும் பேனிக் வராது. இப்ப ஒரு கேள்வி, ஃபன்னுக்கு பட்ஜெட் வேணாமா? கண்டிப்பா வேணும். பட்ஜெட்னா வாழ்க்கை போரிங் ஆகணும்னு அர்த்தம் இல்ல. Controlled fun equal to guilt இல்லாத ஹாப்பினஸ். இப்ப நீங்க ஒரு பவர்ஃபுல் நிலைக்கு வந்துட்டீங்க. உங்க பணம் உங்க கையில இருக்கு. அதுதான் ஃபினான்ஷியல் கான்ஃபிடன்ஸ். அடுத்த பகுதியில் லைஃப சைலண்டா ட்ரெயின் பண்ற நீட்ஸ் வர்சஸ் வாண்ட்ஸ் பற்றி பார்க்கலாம்.
இப்ப வரை நீங்க ஒரு பெரிய ஸ்டெப் எடுத்துட்டீங்க. பணத்தை டிவைட் பண்ண கத்துக்கிட்டீங்க. சேவிங்ஸுக்கும் இடம் கொடுத்தீங்க. எமர்ஜென்சிக்கும் தயாராயிட்டீங்க. ஆனா இன்னும் ஒரு சைலண்ட் ப்ராப்ளம் இருக்கு. அது என்ன தெரியுமா? நீட்ஸ் மற்றும் வாண்ட்ஸ் குழப்பம். இந்த ஒரு கன்ஃபியூஷன் தான் மிடில் கிளாஸ் வாழ்க்கைய ஸ்லோவா ட்ரெயின் பண்ணுது. சரி, சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். நீட் என்றால் அது இல்லாம வாழ்க்கை நார்மலா போகாது. உணவு, வீடு, பேசிக் டிராவல், மெடிக்கல். வாண்ட் என்றால் அது இருந்தா லைஃப் கம்ஃபர்டபுள் ஆகும், இல்லன்னா லைஃப் ஸ்டில் ஓகே. புதிய mobile, branded dress, extra eating out, impulsive online offers. இப்ப ஒரு பவர்ஃபுல் கொஸ்டின் கேட்கணும். இது இல்லாம நான் வாழ முடியாதா?
ஆன்சர் முடியும்னா அது வாண்ட். இந்த ஒரு கொஸ்டின் உங்க ஃபியூச்சர் சேவிங்ஸை டிசைட் பண்ணும். பலர் ஒரு தவறு பண்ணுவாங்க. வாண்ட்ஸை நீட்ஸ் மாதிரி ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க. ஆஃபர் இருக்கு, இப்ப வாங்கலன்னா மிஸ் ஆகிடும். ஆனா உண்மை என்னன்னா, ஆஃபர் மிஸ் ஆகிடாது, சேவிங்ஸ் தான் மிஸ் ஆகிடும். இப்போ ஒரு ஸ்மால் எக்ஸசைஸ். உங்க ரீசெண்ட் டென் பர்ச்சேசஸை நினைச்சு பாருங்க. அதுல எத்தனை நீட், எத்தனை வாண்ட்? ஹானஸ்டா ஆன்சர் சொன்னா உங்களுக்கு ஷாக் வரும். இதுல இன்னொரு ட்ராப் இருக்கு, சொசைட்டி பிரஷர். அவங்க வாங்குனாங்க, நாமும் வாங்கணும். அவங்க போனாங்க, நாமும் போனோம். இது கம்பேரிசன் ட்ராப். கம்பேரிசன் ஹாப்பினஸ் கொடுக்காது. காம்படிஷன் இன் ஸ்பெண்டிங் பாவர்ட்டி தான் கொடுக்கும். நினைவில் வைங்க, ரிச்சா லுக் பண்றது ஈஸி, ரிச்சா ஆகுறது டிசிப்ளின். இப்போ ஒரு மைண்ட் செட் ஷிஃப்ட் வேணும். நான் இம்ப்ரெஸ் பண்ண வேண்டியது உலகத்தை அல்ல, என் ஃபியூச்சர் செல்ஃபை. ஃபியூச்சர் செல்ஃப் தான் சேவிங்ஸுக்கு நன்றி சொல்ல போறது. இப்போ நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், பட்ஜெட் என்பது ரெஸ்ட்ரிக்ஷன் அல்ல, அது செல்ஃப் ரெஸ்பெக்ட். நீங்க உங்க ஃபியூச்சருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறீங்கன்னு அதற்கான சான்று. இந்த நீட்ஸ் வர்சஸ் வாண்ட்ஸ் கிளாரிட்டி வந்தா அன்னெசசரி செலவு ஆட்டோமேட்டிக்கா குறையும். அதுதான் ரியல் ஃபினான்ஷியல் குரோத்தோட ஸ்டார்ட் பாயிண்ட். அடுத்த பகுதியில ஃப்ரூகல் லிவிங்னா என்ன, அது எப்படி டிக்னிட்டியுடன் செய்யலாம், அதை பார்க்கலாம்.
இப்போ ஒரு முக்கியமான உண்மை பார்க்கலாம். ஃப்ரூகல் லிவிங்னா கஞ்சத்தனம் கிடையாது. அது புத்திசாலித்தனம். அது கண்ட்ரோல். அது செல்ஃப் ரெஸ்பெக்ட். கஞ்சத்தனம் என்ன? பணம் இருந்தும் செலவு செய்ய பயப்படுவது. ஃப்ரூகல் என்ன? வேல்யூ கிடைக்காத இடத்தில் பணம் வீணாக்காதது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். மால் போய் மூன்றாயிரம் செலவு பண்ணலாம். இல்ல ஃபேமிலியுடன் பீச் போய் ஜீரோ ரூபாய் செலவு பண்ணி லைஃப் டைம் மெமரி உருவாக்கலாம். ஹாப்பினஸ்க்கு பிரைஸ் டேக் இருக்க வேண்டியதில்லை. அதே மாதிரி டெய்லி ஃபுட் டெலிவரி, அது கன்வீனியன்ஸ். ஆனா டெய்லினா அது ஹேபிட். அந்த ஹேபிட் சைலண்டா சேவிங்ஸை குறைக்கும். ஹோம் ஃபுட் மட்டும் ஹெல்த் இல்ல, வெல்த் கூட. இப்போ மைண்ட் செட் ஷிஃப்ட் செய்யணும். எப்படி குறைவா செலவு பண்ணலாம்னு இல்ல, எப்படி வேல்யூ கிடைக்கும்படி செலவு பண்ணலாம்னு யோசிக்கணும். இதுதான் ஃபினான்ஷியலி ஸ்மார்ட் மக்கள் செய்யறது. இன்னொரு ட்ரூத், ஆஃபர் பார்த்தாலே வாங்குற ஹேபிட், அது சேவிங்ஸ்க்கு பெரிய எனிமி. ஆஃபர்னு சொன்னாலே பிரெயின் டோபமின் ரிலீஸ் ஆகுது, டீல் கிடைச்சிடுச்சுன்னு ஃபீல் வரும். ஆனா கொஸ்டின் என்ன? அந்த ப்ராடக்ட் உங்க வாழ்க்கையை இம்ப்ரூவ் பண்ணுதா, இல்ல ஜஸ்ட் ஷெல்ஃப்ல படுக்க போவதா?
ஸ்பெண்டிங்க்கு முன் ஒரு twenty four hour rule try பண்ணுங்க. இன்று வாங்கணும் போல தோணுச்சுன்னா இருபத்தி நான்கு மணி நேரம் வெயிட் பண்ணுங்க. நாளைக்கு ஸ்டில் தேவைன்னா வாங்கலாம். செவன்டி பர்சன்ட் கேசஸ்ல அந்த ஆசை மறைந்திருக்கும். இதுதான் இமோஷனல் ஸ்பெண்டிங் கண்ட்ரோல். இப்ப ஹேபிட் சிஸ்டம் பத்தி பார்க்கலாம். பட்ஜெட் ஒரு முறை பண்ணினா போதாது, அது சிஸ்டம் ஆகணும். வீக்ல ஒரு நாள் ஜஸ்ட் டென் மினிட்ஸ் உங்க செலவுகளை ரிவ்யூ பண்ணுங்க. ஜட்ஜ்மெண்ட் இல்லாம பாருங்க. அவேர்னஸ் மட்டும் போதும். அவேர்னஸ் வந்தா இம்ப்ரூவ்மெண்ட் ஆட்டோமேட்டிக். மந்த் முடிவில் ஒரு ஸ்மால் மீட்டிங் உங்க ஃபியூச்சருடன் வைத்துக்கோங்க. இந்த மாதம் நான் என்ன நல்லா பண்ணேன், எங்கே ஸ்லிப் ஆயிட்டேன்? ப்ளேம் இல்ல, இம்ப்ரூவ் மட்டும். இந்த ஹேபிட் தான் லாங் டேர்ம் வெல்த் பில்ட் பண்ணும். பட்ஜெட்னா ரெஸ்ட்ரிக்ஷன் இல்ல, அது டிரெக்ஷன். டிரெக்ஷன் இருந்தா வாழ்க்கை டென்ஷன் குறையும். அடுத்த கடைசி பகுதியில் இந்த முழு ஜேர்னியை சிம்பிள் லூப்பா க்ளோஸ் பண்ண போறோம்.
இப்போ நீங்க ஒரு சாதாரண வியூவர் இல்ல. நீங்க உங்க பணத்தை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சவங்க. அதுவே பெரிய மாற்றம். இந்த வீடியோ ஆரம்பத்துல ஒரு பிரச்சனை இருந்தது. பணம் எங்க போகுதுன்னு தெரியாம இருந்த நிலை. இப்போ உங்களுக்கு தெரியும், உங்க பணத்துக்கு டைரக்ஷன் இருக்கு. சரி, இந்த ஜேர்னிய ஒரு சிம்பிள் லூப்பா நினைவுல வைப்போம். ஸ்டெப் ஒன்று, சம்பாதிக்கிறீங்க. ஸ்டெப் இரண்டு, ஃபிக்ஸ்ட் செலவுகள் கழிக்கிறீங்க. ஸ்டெப் மூன்று, பர்சன்டேஜ் வச்சு பிரிக்கிறீங்க. ஸ்டெப் நான்கு, வீக்லி ட்ராக் பண்றீங்க. ஸ்டெப் ஐந்து, அட்ஜஸ்ட் பண்றீங்க, குவிட் பண்ண மாட்டீங்க. இதுதான் பட்ஜெட் சக்சஸ் லூப். இந்த லூப்பை ஃபாலோ பண்றவங்க சேலரி அதிகம் இல்லாதிருந்தாலும் ஸ்ட்ரெஸ் குறைவா வாழறாங்க. ஏன்னா கண்ட்ரோல் ஃபீலிங் வந்துடும். கண்ட்ரோல் இருந்தா கான்ஃபிடன்ஸ் வரும். கான்ஃபிடன்ஸ் இருந்தா டிசிஷன்ஸ் ஸ்ட்ராங் ஆகும். இப்போ ஒரு ஃபியூச்சர் சீனை இமேஜின் பண்ணுங்க. அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்ஸ் வந்துச்சுன்னா பேனிக் இல்ல, பரவாயில்ல, எமர்ஜென்சி ஃபண்ட் இருக்குன்னு காமா ஹேண்டில் பண்றீங்க. மந்த் எண்ட் வந்துச்சுன்னா ஜீரோ பேலன்ஸ் இல்ல, சேவிங்ஸ் பேலன்ஸ் இருக்கும். அந்த ஃபீலிங் தான் ரியல் ரிச்னஸ். ரிச்னா பெரிய கார் இல்ல, ரிச்னா டென்ஷன் இல்லாத தூக்கம். இந்த வீடியோல நீங்க கத்துக்கிட்டது நம்பர்ஸ் மட்டும் இல்ல, மைண்ட் செட். மணியை ரெஸ்பெக்ட் பண்ற மைண்ட் செட், ஃபியூச்சர் கேர் பண்ற மைண்ட் செட். இன்னொரு பவர்ஃபுல் ட்ரூத் சொல்லட்டா? சேலரி உங்க வாழ்க்கைய மாற்றாது, ஹேபிட்ஸ் தான் மாற்றும். Small habits, monthly budget, weekly review, conscious spending, இவங்க சேர்ந்து உங்க வாழ்க்கைய சைலண்டா அப்கிரேட் பண்ணும். நீங்க இந்த வீடியோ கம்ப்ளீட் பாக்குறீங்கன்னா ஆல்ரெடி மெஜாரிட்டி பேரை விட முன்னாடி இருக்கீங்க. இப்போ லாஸ்டா ஒரு வரி மட்டும் மனசுல வைங்க. பணம் எங்க போச்சுன்னு கேட்காதே, எங்க போகணும்னு சொல்லு.
இன்று தான் ஸ்டார்ட் பண்ணுங்க. பெர்ஃபெக்ட் டே வேணாம், நெக்ஸ்ட் மந்த் வேணாம், இன்று ஒரு ஸ்மால் ஸ்டெப் போதும். உங்க ஃபியூச்சர் செல்ஃப் உங்களுக்கு நன்றி சொல்லும். இந்த வீடியோ உங்க மனசுக்குள்ள ஒரு சின்ன நல்ல மாற்றத்தை கொடுத்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸு கிட்ட ஷேர் பண்ணுங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையை மாற்றும் கதைகள், மோட்டிவேஷன் வீடியோஸுக்கு மாத்தி யோசி லைஃப் ஈஸி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மாத்தி யோசி, வாழ்க்கை லேசாகும்.